அதிகாரம் ஒன்று. இறைவனின் எச்சரிப்பு. ஒரு வகையில் இல்லாவிட்டால் இன்னொரு வகையில் இறைவன் எல்லா மனிதரோடும் பேசத்தான் செய்கிறார். நின்று கேட்கும் மனிதர்கள்தான் மிக குறைவு. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நான் ஏன் இந்த புத்தகத்தை எழுதுகிறேன் என்பதை முதலில் நான் உங்களுக்கு கூற வேண்டும். அவ்வாறு கூறும்போது நான் என்னை பற்றி ஒரு சிறிது கூற வேண்டி வரத்தான் செய்கிறது. ஆனால் நீங்கள் இதனை என்னை பற்றிய சிறு வரலாறு என பார்க்காமல் உங்களையும் என்னையும் இந்த அண்ட சார சராசரங்கள் அனைத்தையும் படைத்து காத்து நடத்தி வரும் நமது பரலோகத் தந்தையின் திருச்செயல்கள் இவை என்கிற கோணத்தில் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது எனக்கு சுமார் நாற்பத்தி ஆறு வயதாகிறது. கல்லூரி ஒன்றில் இயற்பியல் ஆசிரியனாக பணியாற்றி வருகிறேன். ஒரு நல்ல மனைவியும் மகனும் உண்டு. வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கும்போது என்னையும் உங்களையும் படைத்த அந்த இறைவனே எனது உண்மையான தந்தை என்பதை தெரிந்து கொள்கிறேன். ஒரு அன்பு தந்தை தன் குழந்தையின் கரத்தை பிடித்து வழி நடத்தி வருவது போல்தான் எனது பரலோகத் தந்தையும் என்னை வழி நடத்தி வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்கிறேன். என் மனம் நன்றி உணர்வால் நிறைந்து வழிகிறது. நான் ஆறு வயதாக இருந்த காலத்தில் நடந்த சாலை விபத்து காரணமாக எனது வலது காலில் பெரும் பகுதியை இழக்க நேரிட்டது. இந்த இழப்பை குறித்து நான் சிறிது மனம் மருகியிருக்கிறேன் என்பதும் உண்மைதான். குறிப்பாக எனது பதினாறாம் பதினேழாம் வயதில் அப்படி வருந்தியிருக்கிறேன். ஆனாலும் கூட மொத்தத்தில் இந்த இழப்பை ஒரு பெரும் இழப்பாக நான் எண்ணவில்லை என்பதும் கூட உண்மைதான். ஆனால் இப்போதும் மறுபடி எண்ணி பார்க்கும்போது வேறொரு பெரிய உண்மையை உணர முடிகிறது. அது என்னவெனில், எனது கால் ஊனம் உட்பட அனைத்துமே எனக்கு நன்மையாகத்தான் இருந்திருக்கின்றன என்பதே அந்த பெரிய உண்மை. நமது பரலோகத் தந்தை நமக்கு எழுதி வைத்திருக்கும் கடிதம்தான் பைபிள் என்று சொல்லப்படும் பரிசுத்த வேதாகமம். இந்த வேதாகமத்தில் ரோமர் என்கிற புத்தகத்தில் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் கூறப்படுவது இதுதான். கடவுளின், அதாவது பரலோகத் தந்தையின் அழைப்புக்குச் செவிமடுத்தவர்களாயும் கடவுளின் மேல் அன்பு கூர்ந்தவர்களாயும் யார் இருந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ நியதியின்படி சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று நாம் அறிய வேண்டும்.
இவ்வசனம் கூறுவது முற்றிலும் உண்மையே என்பதை இப்போது நான் நன்கு அறிகிறேன். நான் பிறந்தது சற்று கஷ்ட நிலையில் இந்த ஒரு சிறு விவசாய குடும்பத்தில், பெயரளவில் இந்துக்கள். தந்தை ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரும் கூட. தந்தை ஒரு முருக பக்தர். நானும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முருக பக்தனாகத்தான் இருந்தேன். ராமலிங்க அடிகளுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியில் முருகன் தரிசனம் தந்தார் என்று எனக்கு கூறப்பட்டது. நானும் கூட அந்த முருகனை காண வேண்டும் என்ற ஆவலோடு முகக்கண்ணாடியை எடுத்து பார்த்து அதில் என் முகத்தை மட்டுமே கண்டு ஏமாந்த சமயங்கள் உண்டு. சிந்திக்கத் தெரிந்த நாள் முதல் பல கேள்விகள் எனது உள்ளத்தில் எழும்பி வந்திருக்கின்றன. நான் இந்த உலகில் இருப்பதன் நோக்கம் என்ன? என்னை படைத்த என் பரலோகத் தந்தை ஒருவர் உண்டு என்றால் அவர் ஏன் நான் பார்க்கவும் பேசவும் கூடாதபடி மறைவாக இருக்கிறார்? இந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார்? இப்படி பல கேள்விகள். சிறுவயதில் இக்கேள்விகள் சற்று மங்கலாகத்தான் எழுந்தன. ஆனால் வயது ஆக ஆக தெளிவாகவும் பிறகு அழுத்தமாகவும் என்னுள் இந்த கேள்விகள் எழுந்தன. இறுதியில் நான் சுமார் முப்பது வயதை நெருங்கிக் கொண்டிருந்தபோது கிட்டத்தட்ட என் முழு மனதையும் இக்கேள்விகள் அழுத்தி நெருக்கின என்று நிச்சயமாக கூறலாம். மேலே குறிப்பிட்ட கேள்விகள் எனக்கு மட்டும்தான் எழுந்தனவா? நிச்சயமாக இல்லை. மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இக்கேள்விகள் தோன்றத்தான் செய்கின்றன. இதனை படித்து கொண்டிருக்கும் தங்களுக்கும் கூட தோன்றித்தான் இருக்கும் என்பதில் எனக்கு ஐயம் எழுவதில்லை. எனக்குள் எழுந்த கேள்விகள் வெகுகாலம் வரை வெறும் கேள்விகளாகத்தாம் இருந்தன. பதில்கள், அதாவது திருப்தியான பதில்கள் கிடைப்பதாக தோன்றவில்லை. ஆனாலும் கேள்விகளை என்னால் விட்டுவிட இயலவில்லை. கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ந்து தேடிக்கொண்டேதான் இருந்தேன். தேடுங்கள், அப்போது கண்டடைவீர்கள் என்று வாக்களித்திருந்த இறைவன் தகுந்த காலம் வந்தபோது தமது வாக்கு நிறைவேறும்படி எனக்கு பேர் அருள் புரிந்தார். அவ்வாறு அவர் எனக்கு அருளிய உண்மை ஒளியை உலகெங்கும் உள்ள எனது சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ளாமல் நான் எப்படி இருக்க முடியும்? இந்த எனது ஆசையை ஒரு சிறிது நிறைவேற்றும்படிக்கு நான் செய்யும் ஒரு சிறு முயற்சிதான் இந்த சிறு புத்தகம். இப்புத்தகத்தில் நான் கூறப்போகும் உண்மைகள் முற்றிலும் புதிதானவை அல்ல. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் இந்த ஒளி கிடைக்கும்படியாக நமது பரலோகத் தந்தை ஆதி காலம் தொட்டே தமது அடியார்களையும் தீர்க்கதரிசிகளையும் பயன்படுத்தி செயல்பட்டு வந்திருக்கிறார். இப்போதும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். இவ்வுண்மைகளில் மிக முக்கியமான ஒன்றை எனது பரம தந்தை, உங்கள் தந்தையும் தான், எனக்கு உணர்த்திய விதத்தை கீழே விவரிக்கிறேன்.
மிகச்சிறிய வயது முதலே இரண்டு குறிப்பிட்ட கனவுகள் எனக்கு அடிக்கடி தோன்றி வந்திருக்கின்றன. சுமார் ஏழு வயது முதல் சுமார் பதினாறு வயது வரை மிக பல தடவைகள் இக்கனவுகள் எனக்கு தோன்றியிருக்கின்றன. இப்படி பல பல தடவைகள் தோன்றி இக்கனவுகள் ஆழமாக என் நினைவில் பதிந்துவிட்ட பிறகு, அதாவது சுமார் பதினாறு வயதிற்குப் பிறகு இக்கனவுகள் தோன்றுவது நின்றுவிட்டது. என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்ட இக்கனவுகளின் பொருள் என்னவாயிருக்கும் என்பது இப்போது எனக்கு எனக்கு முன்பாக பெரும் கேள்வியாக உருவெடுத்து நின்றது. நிறைய சிந்தித்து பார்த்தும் பல வகையில் முயற்சி செய்து பார்த்தும் இக்கனவுகளின் பொருள் என்னவாயிருக்கும் என என்னால் நிதானிக்க முடியவில்லை. சிக்மண்ட் பிராய்டு என்கிற மனோதத்துவ நிபுணர் கனவுகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்வது எப்படி என்பது குறித்து நிறைய எழுதியிருக்கிறார். அவருடைய தத்துவங்கள் என்னுடைய கனவுகளை பொறுத்தவரை ஒத்து வரவில்லை என்பதை அறிந்து கொண்டேன். கனவுகளின் பொருளை அறிந்து கொள்வதற்கு நான் எடுத்துக்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வியே கண்டன. ஆயினும் இதனை நான் அறிந்து கொள்வதற்கு ஒரு வேளை வர ஒரு வேளை வரத்தான் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் இயற்பியல் முதுகலை முடித்த பின்னர் கல்லூரி ஒன்றில் ஆசிரியனாக பணியமர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பிஎச்டி பட்டம் பெறுவதற்காக ஐக்கிய அமெரிக்காவில் ஆரிகன் மாகாணத்தில் உள்ள ஆராய்ச்சி மையம் Oregon Graduate Institute of Science and Technology ஒன்றில் சேர்ந்தேன். இவ்வாறு நான் அமெரிக்காவில் இருந்தபோது பல சோதனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்ற ஆரம்பித்தன. வந்த சோதனைகள் அனைத்தும் மனித வாழ்க்கையையும் அதற்கு பின்னணியில் இருப்பதாக கூறப்படும் இறைவனையும் குறித்து எனக்கு இருந்த கேள்விகளை மிக தீவிரமாக எழும்பி நிற்கச் செய்தன. இக்கேள்விகளுக்கு பதில் கண்டாலன்றி மேலும் வாழ்க்கை தொடர்வதில் அர்த்தமில்லை, பயனுமில்லை என்னும் அளவிற்கு இக்கேள்விகள் மேலோங்கி நின்றன. ஆகவே பதில் தேடும் படலத்தை வெகு முனைப்பாகத் தொடர்ந்தேன். இதற்கென நிறைய படிக்கவும் சிந்திக்கவும் ஆரம்பித்தேன். சிறுவயது முதல் நிறைய படிக்கும் பழக்கம் எனக்கு இருந்தது. இப்போதோ இன்னும் நிறைய படிக்க ஆரம்பித்தேன். என் கேள்விகளுக்கு விடை எங்கே என்று ஒரு வெறியோடு படித்தேன் என்று கூட சொல்லலாம். முன்பே நான் படித்திருந்த சமய தத்துவங்கள், அறிவியல் தத்துவங்கள், மனோ தத்துவங்கள் எல்லாவற்றையும் திரும்பவும் படித்து சிந்தித்து பார்த்தேன். ஆனால் இம்முயற்சிகள் அனைத்தினாலும் பெரிய முன்னேற்றம் ஏதும் இல்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இதுவரை நான் படித்திராதவைகளின் பைபிள் என்று சொல்லப்படும் பரிசுத்த வேதாகமும் குரானும் அடங்கும். வேதாகமத்தை நான் முன்பொரு தடவை படித்து பார்க்க முயன்றது உண்டு. ஆனால் படிப்பது வறட்சியாக தோன்றியதால் தொடர்ந்து படிக்க முடியாமல் விட்டுவிட்டேன். அது முன்பு ஆனால் இப்போ அது முன்பு ஆனால் இப்போதோ ஒரு வெறியுடன் படிக்க ஆரம்பித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஒரு சனிக்கிழமை அன்று அருகிலிருந்த ஒரு புத்தக கடைக்குச் சென்று பரிசுத்த வேதாகமம் ஒன்றும் குர்ஆன் ஒன்றும் விலைக்கு வாங்கி வந்து படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்த சில நாட்களில் பைபிளை படிப்பதிலும் சிந்திப்பதிலும் என்னை அறியாமலேயே நான் மூழ்கிவிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் என்னுடைய மற்ற எல்லா நடவடிக்கைகளையும் ஒடுக்கிக் கொள்ள வேண்டியதாக ஆயிற்று. நண்பர்களை சந்தித்தல், விருந்துகளில் கலந்து கொள்ளல், புதிதாக தொடங்கியிருந்த இசைப்பயிற்சிகள் ஆகிய அனைத்துக்கும் நேரம் இல்லவே இல்லாதது போல் ஆயிற்று. எனது பிஎச்டி ஆராய்ச்சிகள் உண்டு, பரிசுத்த வேதாகம படிப்புண்டு, நான் உண்டு என்பதாக எனது உலகம் சுருங்கிவிட்டது. இவ்வாறே இரண்டு முழு ஆண்டுகள் கடந்து சென்றன. பரிசுத்த வேதாகமத்தை ஒரு முறை வேகமாய் படித்து முடித்த உடனேயே ஒரு புதிய வெளிச்சத்திற்குள் பிரவேசித்தது போலவும், கிட்டப்பார்வை காரணமாக ஒரு சில அடிகளுக்கு அப்பால் உள்ள பொருள்களை கூட சரியாக பார்க்க முடியாது முடியாது தவித்தவனுக்கு சரியானதொரு மூக்கு கண்ணாடியை அணிவித்தது போலவும் ஆயிற்று. பல விஷயங்கள் இப்போது தெளிவாக தெரிந்தன. ஆகவே தொடர்ந்து பரிசுத்த வேதாகமத்தை படிக்கவும் நானாகவே ஆராயவும் தொடங்கினேன். இதற்கு நான் தங்கியிருந்த ஹில்ஸ்போரோ என்னும் ஊரில் இருந்த பொது நூல் நிலையம் மிகவும் உதவியாக இருந்தது. சிறிது நாட்களுக்கு பின் பரிசுத்த வேதாகமத்தில் தேர்ச்சியும் முதிர்ச்சியும் பெற்றிருந்தவர்களை எனது அறைக்கு அழைத்து அவர்களோடு பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கும் செய்திகள் குறித்து உரையாடல்களும் விவாதங்களும் செய்தேன். இதன் விளைவாக பல உண்மைகள் நிச்சயமாயின. எனது கேள்விகள் பலவற்றுக்கு பதில்கள் கிடைத்தன. புதிய பல கேள்விகளும் எழும்பின. இறுதியில் நான் புரிந்து கொண்ட பெரிய உண்மை, பெரும் மகிழ்ச்சிக்குரிய உண்மை என்னவென்றால், நான் தேடிக்கொண்டிருந்த என்னை படைத்த இறைவன் எங்கேயோ இருக்கிறார் என்பதல்லாமல் அருகிலேயே எப்போதும் இருந்திருக்கிறார் என்பதும், மிகப்பெரிய திட்டம் ஒன்றை அவர் நிறைவேற்றி வருகிறார் என்பதும், அந்த அவரது திட்டத்தில் எனக்கென்று ஒரு பங்கு இருக்கிறது என்பதும் தான். அவ்வாறு நமது இறைவன் நிறைவேற்றி வரும் திட்டம் என்ன என்பதையும், அதில் எனது சகோதரர் சகோதரி ஆகிய தங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு என்பதையும் அடுத்து வரும் அதிகாரத்தில் விவரிப்பேன். பரிசுத்த வேதாகமத்தை தீவிரமாக ஆராய்ந்ததன் மூலம் நான் தெளிவாய் அறிந்து கொண்ட உண்மைகளில் எனது இரண்டு கனவுகளின் அர்த்தமும் அடங்கும். அந்த கனவுகளையும் அவற்றின் அர்த்தத்தையும் நான் இப்போது உங்களுக்கு கூற வேண்டும். இரண்டு கனவுகளில் ஒரு கனவு இதுதான். நாங்கள் வசித்து வந்த ஊரில் போடிநாயக்கனூர் என்னும் ஊர். அந்த ஊரில் பெருமழை பெய்து வெள்ளம் பெருகி வருகிறது. ஊர் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது என்பதையும், எங்கள் ஊர் மட்டுமல்லாமல் எல்லா ஊர்களுமே இதேபோல்தான் வெள்ளத்தில் மூழ்கிவிட்டு விட்டிருக்கின்றன என்பதையும் நான் அறிகிறேன்.
வெள்ளம் என்னை நோக்கி பெருகி வருகிறது என்பதைக் கண்ட நான் பயந்து வெள்ளத்திலிருந்து தப்ப விரும்பியவனாய் ஊருக்கு வடதிசையில் இருக்கும் மலையினை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். இது ஒரு கனவு. இன்னொரு கனவில் நாங்கள் இருந்த ஊர் முழுவதும் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இருந்த ஊர் மட்டுமல்ல, எல்லா ஊர்களுமே இதேபோல் தீப்பிடித்து எரிந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதை நான் உணர்கிறேன். ஊரில் பிடித்த தீயின் சுவாலைகள் என்னை நோக்கி தாவி வருவதைக் கண்ட நான் தப்ப விரும்பியவனாய் பாதுகாப்பை விரும்பி ஊரின் வடதிசையில் இருந்த மலைக்கு மலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். இதுதான் இன்னொரு கனவு. இக்கனவுகள் தவிர இன்னொரு வினோத அனுபவமும் எனக்கு ஏற்பட்டிருந்தது. அப்போது என் வயது சுமார் பத்து இருக்கும். எங்கள் வீட்டில் அமைதியாயும் குளிர்ச்சியாயும் சற்று வெளிச்சம் குறைந்தும் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருந்தது. பிற்பகல் வேளையில் படுத்து தூங்குவதற்கு அந்த இடத்தைத்தான் விரும்புவேன். அப்படி ஒரு நாள் பிற்பகல் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தேன். ஆழ்ந்த தூக்கத்தில் எழு இருந்தபோது யாரோ ஒருவர் என்னை முரட்டுத்தனமாக உசுப்பி எழுப்பி, தீ வந்து கொண்டிருக்கிறது, தப்பி ஓடு என்று அவசரப்படுத்தி கூறுவது போல் இருந்தது. நான் திடுமென்று எழுந்து மிக அவசரமாக வெளியே ஓடினேன். ஆனால் நான் வெளியே சென்று பார்த்தபோது எல்லாமே அமைதியாக எப்போதும் போல் இருந்தன. எல்லோரும் அவரவர் வேலைகளை வழக்கம்போல் கவனித்து கொண்டும் போய்க் கொண்டும் வந்து கொண்டும் இருந்தார்கள். தீ எதுவும் எங்கேயும் பற்றி எரிந்து கொண்டிருந்ததாகவே தோன்றவில்லை. ஆயினும் என்னை ஒருவர் உசுப்பி எழுப்பியதும் எச்சரிப்பு கொடுத்ததும் மிக உண்மையாக இருந்தது. அதோடு இந்த அனுபவம் ஒரு தடவையோடு நின்றுவிடாமல் மேலும் ஓரிரண்டு தடவைகள் ஏற்பட்டது. என்னை எழுப்பியது யார்? இந்த அனுபவத்தின் அர்த்தம் என்ன? இந்த கேள்விகள் என் மனதில் அவ்வப்போது தோன்றுவதும் நான் அது குறித்து சிந்திப்பதுமாகவே இருந்தேன். ஆயினும் ஒன்றுமே விளங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எனது முப்பத்தி ஓரு வயதில் நான் பரிசுத்த வேதாகமத்தை படிக்க ஆரம்பித்து ஒரு சிறிது புரிந்து கொள்ள ஆரம்பித்த பிறகு பதில்களையும் புரிந்து கொள்ளும் வகையில் பக்குவப்பட்ட நிலைக்குள் நான் வரும்போதெல்லாம் இறைவன் என் கேள்விகளுக்கு ஒவ்வொரு கேள்வியாக பதில் அளித்து வந்தார். இதுவே ஒரு பெரும் அனுபவமாக எனக்கு இருந்தது, இருந்து வருகிறது. இவ்வாறாக மனித வரலாற்றின் ஓட்டத்தை பரிசுத்த வேதாகமத்தின் கண்ணோட்டத்தில் காண ஓரளவுக்கு பழகிக் கொண்ட பின் ஒரு நாள் நான் கண்ட கனவுகளின் பொருளும் வரும் தீயை குறித்து நான் எச்சரிக்கப்பட்ட அனுபவத்தின் பொருளும் மின்னலைப் போன்று தெளிவாக எனக்கு தெரிந்தன. இறைவன் இந்த பூமி வாழ் மக்களின் மீது முன்பு ஒரு தடவை வெள்ளத்தை கொண்டு வந் வெள்ளத்தை கொண்டு வந்து நியாய தீர்ப்பு செய்தார். அது நடந்தது நோவாவின் காலத்தில். அதாவது முன்பு ஒரு காலத்தில் தீமையானது கிட்டத்தட்ட உலகம் முழுவதையும் அதாவது நோவாவின் குடும்பம் தவிர உலகம் முழுவதையும் விழுங்கிவிட்டது என்கிற நிலை ஏற்பட்டது. நோவாவின் குடும்பத்தினராகிய எட்டு பேர் தவிர மீதி அனைத்து மனிதர்களும் உண்மையான இறைவனை உண்மையான இறைவனையும் அவரது அறநெறிகளையும் மறந்தவர்களாக தம் போக்கில் போகிறவர்களாக இருந்தனர். இப்படிப்பட்ட நிலையில் தீமையை கட்டுப்படுத்துவதற்காக இறைவன் பெருவெள்ளத்தை அனுப்பி நோவாவின் குடும்பம் தவிர மீதியான உலகத்தை அழித்தார். இது இறைவனின் திட்டம் நிறைவேறுதலின் ஒரு பகுதி. அடுத்து பாவத்தின் கரைபடிந்து படர்ந்து வரும் இந்த உலகம் நெருப்பினாலே எரித்து அழிக்கப்பட இருக்கிறது. இவைகள் பைபிளில் கூறப்பட்டிருக்கும் பெரும் உண்மைகள். இறைவனின் நியாய தீர்ப்பு இந்த பூ உலகத்தை நோக்கி உங்களையும் என்னையும் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்கிற பெரும் உண்மையை நான் தேடி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இக்கனவுகளை எனக்கு அனுப்பி எனது சிறு பிராயம் முதற்கொண்டே என்னை இது குறித்து சிந்திக்கும்படி செய்திருக்கிறார். பிறகு புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் பக்குவம் வரும் காலம் வரை பொறுமையாக இருந்து எனது முப்பத்தி மூன்று வயது காலத்தில் சரியான விளக்கம் கிடைக்கச் செய்திருக்கிறார். இறைவன் என் வாழ்க்கையில் இக்கனவுகள் மூலம்தான் செயல்பட்டார் என்பது இல்லை. இன்னும் நிறைய கூறலாம், ஆனால் கூறுவதற்கு இது சமயமல்ல. அதேபோல் இந்த எச்சரிப்பின் காரியங்களை இறைவன் எனக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார் என்பதும் இல்லை. எல்லோருக்கும், குறிப்பாக தங்களுக்கும் இறைவன் ஏதோ ஒரு வகையில் இந்த எச்சரிக்கைகளை கொடுத்துதான் இருக்கிறார். அது கனவு மூலமாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்பதும் இல்லை. தங்களுடைய உள்ளுணர்வுகள் மூலமாக இந்த உலகம் அழிக்கப்பட இருக்கிறது என்பதை ஆண்டவர் தங்களுக்கு உணர்த்தியிருக்கலாம். அல்லது தாங்கள் படித்த ஒரு புத்தகத்தின் மூலமாக, தாங்கள் கேட்ட ஒரு சொற்பொழிவு அல்லது ஒரு பிரசங்கத்தின் மூலமாக உணர்த்தியிருக்கலாம். அல்லது உங்களது மத நம்பிக்கை ஒன்றின் மூலமாக இந்த எச்சரிப்பின் ஒரு குறிப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். உதாரணமாக, இந்துக்கள் கலியுகத்தில் பாவம் பெருகி நிற்கும்போது இறைவன் கல்கி அவதாரம் எடுத்து வந்து இவ்வுலகை அழிப்பார் என்று நம்புகிறார்கள். புத்தர்களிடையேயும் இதேபோல் ஒரு நம்பிக்கை உண்டு. இவ்வுலகின் கடைசி காலங்களில் புத்தர் மைத்ரேயர் என்ற பெயரில் அவதாரம் எடுத்து இவ்வுலகை அழிப்பார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஜரதுஷ்டரா பார்சி மார்க்கத்தின மார்க்கத்தினரிடையேயும் இதே நம்பிக்கை உண்டு. முஸ்லீம்கள் ஈசா நபியை அனுப்பி இவ்வுலகை இறைவன் நியாயம் தீர்ப்பார் என்று நம்புகிறார்கள். கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறையாக இவ்வுலகில் சீக்கிரமே வரவிருக்கிறார் என்பதையும் அப்போது இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார் என்பதையும் உலகின் மூலை முடுக்கு எங்கும் பறையறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை எந்த ஒரு மத மார்க்கத்தையும் தாங்கள் நம்பவில்லை என்றாலும் கூட அறிவியல் மூலமாக இறைவன் உங்களுக்கு உணர்த்தியிருக்கக்கூடும். உதாரணமாக, சுற்றுப்புற சூழல் அறிஞர்கள், என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட், இவ்வுலகம் அழிவை எதிர்நோக்கி இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு இருக்கிறார்களே.
உண்மை என்னவென்றால், இந்த உலகின் மனிதர்கள் உண்மையான ஆண்டவரையும் அவரது அன்பின் நெறிகளையும் மறந்துவிட்டு வழிதப்பிய ஆடுகளைப் போல் ஒவ்வொருவரும் தம் தம் வழியில் போய்க் கொண்டிருக்கிறார்கள். கட்டுப்பாடுகள் இல்லாத காட்டு மிருகங்கள் வாழும் வனாந்தரமாக இவ்வுலகம் மேன்மேலும் மாறிக்கொண்டு வருவதை நாம் ஒவ்வொருவரும் தத்தம் கண் முன்னால் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இந்த உலகம் இப்படியே போய்க் கொண்டிருக்காது, போய்க்கொண்டிருக்கவும் முடியாது. பேரழிவு ஒன்று வரத்தான் போகிறது என்கிற எச்சரிப்பை கடவுள் ஏதோ ஒரு வகையில், ஒரு வகையில் இல்லாவிடில் இன்னொரு வகையில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனாலும் அந்த எச்சரிப்பு குரல் பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் ஒன்று இருபத்தி மூன்றில் கூறியிருக்கிறபடி வனாந்தரத்தில் ஒலிக்கும் குரலைப் போல யாராலுமே கேட்கப்படாத குரலாகத்தான் இருக்கிறது. காதுள்ளவன் கேட்கக் கடவன் என்று இயேசு கூறியதும் இதைத்தான். என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறியதும் இதையேதான். எனது அருமை சகோதரியே, எனது அருமை சகோதரரே, இந்த உலகில் இப்போதும் இருக்கும் வாழ்க்கை இந்த உலகில் இப்போதும் இருக்கும் வாழ்க்கை இங்கே நமக்கு இருக்கும் பெயர், பெருமை, புகழ், பொருள், சொத்துக்கள், சுகங்கள், இவைகள்தாம் எல்லாமே என்பது போல் பலர் எப்படி எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இக வாழ்க்கையின் காரியங்களையே முதன்மையாக வைத்து அதற்குரிய வகையில் உண்மை இறைவனையும் அவரது அன்பு நெறிகளையும் தேவைப்படும் அளவுக்கு பின்னால் ஒதுக்கி வைத்து வாழுபவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். இவர்களைப் பொறுத்தவரை இறைவன் எச்சரிப்பு குரல் வனாந்தரத்தில் ஒலிக்கும் குரலாகத்தான் இருந்து வருகிறது. ஆனாலும் இந்த எச்சரிப்பு முழுவதுமாக வீணாகி விடுவதில்லை. மிக பலருடைய செவிகளில் இது விழாவிட்டாலும் இந்த எச்சரிப்பை கேட்கக்கூடிய செவிகளை உடையவர்களும் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். தான் படைத்த மனிதர்களுக்கு இப்படி எச்சரிப்பு கொடுத்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை கடவுளுக்கு ஏன், எப்படி வந்தது? மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிறார்? கடவுள் என்ன செய்ய வேண்டும் என்று மனிதன் எதிர்பார்க்கலாம்? இவைகளெல்லாம் மிக மிக முக்கியமான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்பத்தகுந்த உண்மையான பதில்கள் உண்டா? ஒரு சிறுவன் நல்ல ஒரு கேள்வியை தன் தந்தையிடம் கேட்பானேயானால் அன்பும் அறிவும் உள்ள தந்தை அக்கேள்வியை புறக்கணிப்பதோ சரியான பதிலை மறைப்பதோ இல்லை. மாறாக அச்சிறுவன் புரிந்து கொள்ளும் அளவுக்கும் அவனுக்கு தேவையான அளவுக்கும் ஒரு சரியான பதிலை கொடுக்கவே செய்வார். அதேபோல் மனிதனுக்கு அவசியம் தேவையான மேற்படி கேள்விகளின் பதிலை ஆழமே காண முடியா அன்பும் எல்லையில்லாத பரந்த ஞானமும் உடைய நமது பரலோகத் தந்தை மறைக்கவோ புறக்கணிக்கவோ செய்யவில்லை. மாறாக மனிதன் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கும் மனிதனுக்கு தேவையான அளவுக்கும் தகுந்த பதிலை தமது வார்த்தைகள் அடங்கிய பைபிள் என்னும் பரிசுத்த திருமறையில் கூறித்தான் இருக்கிறார்.
காது உள்ளவர்கள் அதனை கேட்க முடியும். ஞானம் உள்ளவர்கள் அதனை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் மேல் பற்று உள்ளவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும். மற்றவர்களோ அதனை கேட்க மாட்டார்கள். கேட்டாலும் அதனை புரிந்து கொள்ள மாட்டார்கள். புரிந்து கொண்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.